ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. இன்று பொன்மொழி 2. துன்பமோ அல்லது இன்பமோ யாருக்கும் நிரந்தரம் இல்லை, யாருக்கும் சொந்தம் இல்லை. இதன் பொருள் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து என்ன துன்பம் நடந்தாலும் சரி, இன்பம் நடந்தாலும் சரி, அதுக்கு வந்து நம்ம பொறுப்பு கிடையாது, அது நிரந்தரமும் கிடையாது. இன்னைக்கு வந்து நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கவும் கூடாது, நமக்கு கெட்டதாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வருத்தப்படவும் கூடாது. எல்லாமே வந்து நம்மளோட கையில் இல்லை, எதுக்குமே நம்ம சொந்தம் கிடையாது, எல்லாமே வந்து பாபாவோட கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத பாபா வந்து ஆணித்தனமாக இதில் சொல்கிறாரு. என்ன ஒரு துன்பம் வந்தாலும் சரி, அதில் வந்து இன்பம் வந்தாலும் சரி, நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இவங்களை ஜெயிச்சிட்டோம், நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நினைக்க வேணாம். எல்லாமே வந்து அவர் ஒரு கணக்கு வச்சுருப்பாரு, அதுபடி தான் நடக்கும். நாளைக்கு வேற ஒரு சகலம் சாய் அதில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.